ஹாய்ங்க. எங்கள் வீட்டில் எங்களுக்கு வெட்டிங் டே, குழந்தைங்க பர்த்டேனாலே நாங்கள் போகிற ஒரு ஸ்பாட்டுனா கரூர் போகிற ரோட்டில் இருக்க இந்த நட்ராட்டீஸ்வரர் கோயில் தாங்க. அவர் வந்து ஆற்றுக்கு நடுவில் இருக்காருங்க இந்த சிவன். அங்கே அடிக்கிற அந்த ஈரக்காற்றும் சிவனோட ஆசீர்வாதமும் ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும் போது எங்களுக்கு அந்த இயரே ரொம்ப வந்துட்டு பாசிட்டிவாகவும் போகும், ஒரு குட் வைப்பாக இருக்குங்க. போகிற டைமிங்கே தெரியாது, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு மன நிம்மதியாக இருக்கும். அங்கே போனால் நாங்கள் படகு சவாரி போவோம். செகண்ட் பர்த்டே எங்கள் காஷ்மிகாவுக்கு வந்தப்போ நாங்கள் வந்து சிவனுக்காக வில்வ மரம் வாங்கி வச்சுருந்தோங்க. அது இப்போ நல்லா நல்ல ஹைட்டில் வளர்ந்துருந்துச்சுங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மரம் வைக்கும் போது இந்த மரம் எப்படி வளருதோ அதே மாதிரி என் குழந்தையும் நல்லபடியாக வளரணும், அவளும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த மரத்தை வச்சோம். அந்த மரத்தை பார்க்க பார்க்கறதுக்காகவே வருஷத்துக்கு அங்கே அஞ்சு அஞ்சு வாட்டியாச்சும் போயிடுவாங்க ஒரு வருஷத்துக்கு. அங்கே போனாலே மன நிம்மதியாக இருக்குங்க. கண்டிப்பாக போங்க. சிவனோட ஆசீர்வாதமும் சுத்தமான ஈரக்காற்றும் நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க. Thank you.